ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒயிட் புலாவ் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புலாவ் இன்றைக்கி வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா தேங்காய் பால் நம்ம பண்ணுறதுனால ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். நெய் வந்து 2 ஸ்பூன் போதும். உருகுனதுக்கப்புறம் ஒரு இலை, 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. 4 பெரிய வெங்காயத்தை வந்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, பிரியாணி நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ 4 பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு. அதெல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு டேஸ்ட் பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், பச்சை பட்டாணி மட்டும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ புதினாவும் கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்டேஜில். லைட்டாக இலை சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், உருளைக்கிழங்குலாம் வந்து நல்லா வதங்குறதுக்காக.
இப்போ நான் எடுத்து வச்சுருக்க 2 கப் தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 கப் தேங்காய் பால். நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் தேங்காய் பால் மட்டும் தான் ஊற்றி செய்கிறோம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு நான் இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ நம்ம தேங்காய் பால் போட்டு நல்லா ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பித்தோன்னே 1 கப் பாஸ்மதி ரைஸ் நல்லா வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது உடையாமல் பொறுமையாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வந்து தம் பண்ணிவிட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ளேமை. இப்போ ஒரு விசில் போய் அடித்து கூலானதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே வந்து புலாவ் வந்திருக்கு. தண்ணியும் அளவு கரெக்டாக இருக்குது, தேங்காய் பால் அளவு. ஸோ அடியும் பிடிக்கல, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அளவு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிரேவிக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் கிரேவி, சிக்கன் கிரேவிக்கெலாம் புலாவ். மஷ்ரூம் கிரேவியோட ரெசிபி என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புலாவ் கூட அட்டகாசமாக இருக்கும். Thank you.